வணக்கம். இன்று ஆயுத பூஜை விழா மிகச் சிறப்பாக தமிழகத்தில் கொண்டாடப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. இதில் ஜாதி மதம் அப்படிலாம் இல்லை. இஸ்லாமியர்கள் கடையிலையும் ஆயுத பூஜை கொண்டாடப்படுது. இஸ்லாமியரும் என்ன பண்ணுறாரு, கடையை சுத்தம் பண்ணி தேவையான இதெல்லாம் வாங்கி கடையை அலங்காரப்படுத்தி அவர் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்களை பார்த்திங்கன்னா கழுவி சுத்தம் பண்ணி ஆயுத பூஜை கொண்டாடப்படுது. அதுபோல் ஒவ்வொரு கடையிலும் அது கிறித்துவர்கள் நடத்தக்கூடிய கடையாக இருந்தாலும் சரி, இந்துக்கள் நடத்தக்கூடிய கடையாக இருந்தாலும் சரி, அது கடையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் ஆயுத பூஜையை வைத்து இன்றைக்கி தடபுடலாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அது மாத்திரமல்ல, வாகன ஓட்டிகள், குறிப்பாக தமிழகத்தில் இருக்கிற ஆட்டோ ஸ்டாண்டு ஆட்டோ ஓட்டுநர்களெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பாட்ஷா படத்தில் வந்து ரஜினிகாந்த் ஆட்டோ ஓட்டுவார். நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடிக்கிட்டு ஓட்டுவார். அந்த ஒரு கற்பனையில் நம்ம ஆட்டோ டிரைவர்கள்லாம் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கேப்பார் கேள்வியே கிடையாது. வண்டியை சுத்தம் பண்ணி மாலையை போட்டு கொண்டக்கடலை வச்சு இதெல்லாம் ஆட்டோ டிரைவர்கள் ஒரு பக்கம் அவர்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. காலையிலேயே மைக் செட்டு போட்டாச்சு. ஆட்டோ ஸ்டாண்டு எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் மைக் செட்டு போட்டாச்சு. அதுபோல் கார் ஓட்டுநர்கள், வேன் ஓட்டுநர்கள், பஸ் ஓட்டுநர்கள், அரசு சோழன் போக்குவரத்து கழகம், சிஆர்சி, அதுபோல் பேருந்து, அரசு பேருந்து, தனியார் பேருந்து எல்லாருமே அரசாங்கமும் உத்தரவிடுறதில்ல, நீங்கள் ஆயுத பூஜையெல்லாம் கொண்டாடாதீங்க, இது ஒரு மத சார்பற்ற நாடு, ஆயுத பூஜையை கொண்டாடக்கூடாது அப்படின்னு அரசாங்கமும் உத்தரவு போடுவது கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பெரிய அளவில் ஆயுத பூஜை கொண்டாடப்பட்டு வருகிறது என்று வைத்து கொண்டாலும் கூட, ஆயுத பூஜை அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா என்ன தத்துவம்? அவரவர்கள் வேலைக்கு பயன்படக்கூடிய பொருள்களை சுத்தப்படுத்தி வைத்துக்கொள்வது, அதனை வணங்குவது, அதெல்லாம் வச்சு சாம்பிராணி போடுவது, கொண்டக்கடலை கொடுப்பது. இன்னும் ஃபேமஸாக கொஞ்சம் வசதியாக இருக்கக்கூடியவர்களாக என்னென்னா ஐயரை கூப்பிட்டு ஒரு மந்திரம் ஓத விட்டு ஆயுத பூஜை நடத்துறது. இது போன்ற காரியங்கள் தமிழ்நாட்டில் இன்றைக்கி முழுக்க முழுக்க நடந்து கொண்டிருக்கின்றன. இதை பெரியார் தான் கேட்டார், எப்போ ஆயுத பூஜை கொண்டாடுறீங்களே, வெளிநாடுகளில் இங்கே இருக்கக்கூடிய கருவிகள் எல்லாம் விமானத்தை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னு கேட்டால் இந்திய நாட்டுக்காரன் கிடையாது, நம்ம நாட்டுக்காரன் கிடையாது, வெளிநாட்டுக்காரன். மின்சாரத்தை கண்டுபிடிச்சது வெளிநாட்டுக்காரன். பெரிய பேருந்துகளை கண்டுபிடிச்சது வெளிநாட்டுக்காரன்.
ரயிலை கண்டுபிடிச்சது, ட்ரெயினை கண்டுபிடிச்சது வெளிநாட்டுக்காரன், ஹெலிகாப்டரை கண்டுபிடிச்சது வெளிநாட்டுக்காரன், இந்த நோய்க்கெல்லாம் மருந்து கண்டுபிடிச்சது வெளிநாட்டுக்காரன். ஆக எதை எடுத்துக்கிட்டாலும் பின்னிலிருந்து பெரிய ராக்கெட் வரலையும் கண்டுபிடிச்சது எல்லாம் பார்த்திங்கன்னா தொடக்கத்தில் எல்லாம் வெளிநாட்டுக்காரன். ஆனால் அந்த பொருள்களெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறது யாருன்னு கேட்டால் நம்ம என்ன கண்டுபிடிச்சோம் அப்படின்னா, மாட்டு சாணியை பதப்படுத்தி பக்குவப்படுத்தி அதை எரித்து அதை மாவு மாதிரி ஆக்கி பவுடராக்கி சலித்து இன்னும் வாசனை திரவியங்கள்லாம் போட்டு இன்றைக்கு மாட்டு சாணத்தை விபூதியாக்கி அதை விற்பனை செய்யக்கூடிய கண்டுபிடிப்புகள் தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோமே தவிர இந்தியாவில் பெரிய அளவில் கண்டுபிடிச்சது என்ன அப்படின்னு பார்த்தா ஒன்றும் ஒரு இலவும் இல்லை. ஆனால் கண்டுபிடிப்பாளர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் நம்ம இந்தியாவினுடைய மக்களுடைய அறிவை நாம் குறைத்து விட முடியாது. ஆனால் பெரிய பெரிய கருவிகளும் பெரிய பெரிய கம்ப்யூட்டர் இது போன்ற கருவிகளை கண்டுபிடித்த அயல் நாடுகளில் கூட ஆயுத பூஜை கொண்டாடுவது கிடையாது. ஆனால் நம்மவர்கள் என்ன பண்ணுறாங்க, கண்டுபிடிச்ச கொடுத்த பொருளுக்கு வந்து இவன் ஆயுத பூஜை கொண்டாடிக்கிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தடபுடலாக கொண்டக்கடலை வியாபாரம் அது இது எல்லாம் நடக்குது. மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஓடுறாங்க. சாயந்தரம் பாருங்கள், ஒரு ஆட்டோ ஸ்டாண்டில் 100 ஆட்டோ இருக்குன்னா 100 ஆட்டோவும் வரிசையாக போகும். எல்லாம் அந்த சாயந்தரம் பூஜையை போட்டுட்டு எல்லாம் வேகமாக பறக்கிறாங்க. எத்தனை விபத்துகள் நடக்கும்னு நாளைக்கு பத்திரிக்கை செய்தியை பார்த்தா எல்லாம் தெரிஞ்சு போயிடும். இதில் நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஆயுத பூஜை கொண்டாடி பெரிய பூசணிக்காயை ரோட்டில் போட்டு உடைக்கிறாங்க. இந்த சென்னை போன்ற பெருநகரங்களில் இந்த ஆயுத பூஜைக்காக அந்த போட்டுட்டு, சரி நீ பூஜை போடுற சாமி கும்பிட்ற இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த பூசணிக்காயை கொண்டு போய் ஓரமாக உடைச்சா கூட பிரச்சனை இல்லை. இதை கொண்டு போய் எங்கே உடைக்கிறாங்க? சாலையில், ரோட்டில் வாகனங்கள், 2 வீலரு, 4 வீலரு, பஸ்ஸு, வாகனங்கள் போகக்கூடிய இடத்துல உடைக்கும் மூலமாக என்ன ஆகுதுன்னா பல விபத்துகள் ஏற்படுகின்றன. இதை போலீஸும் பல தடவை சொல்கிறாங்க, சாலைகளில் வந்து பூசணிக்காயை உடைக்கக்கூடாது அப்படின்னு காவல்துறை என்ன அறிவிப்பு கொடுத்திருந்தாலும் பக்தர்கள் மக்கள் அதை கேட்குற பாடு இல்லை. காவல்துறை யாருக்காக இருக்குது? நமக்காக இருக்குது. காவல்துறையில் ஒரு அறிவுரை சொன்னால் இதை இப்படி செய்யணும் இப்படி போகணும்னு சொன்னால் அதை செவிமடுத்து கேட்குறோமா அப்படின்னு பார்த்தா கேட்குற பழக்கம், நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பூசணிக்காயை கொண்டு போய் உடைக்கிறது, ரோட்டில் சாலையில் உடைக்கிறது. டூ வீலர் போடுறவன் புருஷன் பொண்டாட்டி புள்ள எல்லாம் சேர்ந்து போவோம், டூ வீலரில் வழுக்கி விழுந்து ஆக்சிடென்ட் விபத்தாகும். இப்படிப்பட்ட சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் கருவிகளெல்லாம் இயந்திரங்கள்லாம் கண்டுபிடி, ஒரு ஜேசிபியை கண்டுபிடிச்சது நம்ம நாட்டுக்காரன் கிடையாது, லாரியை கண்டுபிடிச்சது நம்ம நாட்டுக்காரன் கிடையாது, கண்டுபிடிச்சதெல்லாம் வெளிநாட்டுக்காரன். சரி, காரை கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்டால் அதுவும் தெரியாது.
மின்சார ரயிலை கண்டுபிடித்தது யார் அப்படின்னு கேட்டாலும் தெரியாது. சாதாரண அயன் பாக்ஸை கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்டால் கூட நம்ம ஆளுக்கு தெரியாது. எது கேட்டாலும் தெரியாது. ஆனால் ஒரு கேள்வி கேளுங்க, யமனுக்கு வாகனம் எது அப்படின்னு கேளுங்க. இந்த உயிரை பிடிக்க வராருல நம்ம சொல்லி வச்சுருக்கோம்ல கதையில், புராண கதையில், யமன்னு ஒருத்தர் தான் வந்து சாக போகக்கூடிய உயிரெல்லாம் எருமை மாட்டு மேலே ஏறி வந்து அப்படியே பாசக்கயிறா பாச்சா கயிறா என்ன கயிறுன்னு தெரில, அந்த கயிறு அப்படியே இந்த நம்ம விலங்குகளை பிடிக்கிற மாதிரி எருமை மாட்டு மேலே உட்காந்து அப்படியே சுற்றிட்டே வருவாராம். அப்படியே வந்து அப்படி போட்டு இழுத்து உயிரை பிடிச்சிட்டு போயிடுவாராம். இது யார் சொல்லி வச்சா? இந்து மதத்தில் சொல்லி வைக்கப்பட்டிருக்கிற செய்தி. அந்த யமதர்மராஜான்னு சொல்லக்கூடிய அவர் வந்து எருமை மாட்டு மேலே வருவாராம். இப்போ எருமை மாடு எவ்வளவு வேகம், ஒரு மணி நேரத்துக்கு எந்த அளவுக்கு ஸ்பீடாக நடக்கும் அது. இப்படி இருக்கக்கூடியவங்க இப்போ ஒரு இந்தியாவில் நம்ம நாட்டில் ஒரு உயிரை பிடிக்கணும், யமன் வந்து பிடிச்சிட்டாரு. இப்போ அமெரிக்காவில் போய் ஒருத்தனை போய் பிடிக்கணும், எதில் எருமை மாட்டு மேலே போனால் பிடிச்சிட முடியுமா? முடியாது. ஆக யமனுக்கு வாகனம் எதுன்னு கேட்டால் எருமை மாடுன்னு நம்ம ஆளுங்க சொல்கிறாங்க தெளிவாக. ஆனால் இது வந்து உண்மையாக இருக்குமா? கட்டுக்கதை, கற்பனை. எருமை மாடு பார்க்குறதுக்கு கருப்பாக இருக்குது, யம தர்மராஜா அப்படி இருப்பார், அதனால் எருமை மாட்டில் உட்காந்து வந்தால் நல்லா சூட்டபுளாக பக்காவாக அந்த ஃபோட்டோகிராஃபிக்கு சூப்பராக இருக்குன்னு நினச்சிட்டு பழைய ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டையும் தேர்ந்தெடுத்துட்டாங்க. இப்படி இருக்கக்கூடிய சொல்லுங்க, எருமை மாடு யமனுக்கு வாகனம் எருமை மாடுன்னு தெரிஞ்சு வச்சிருக்கிற நம்முடைய மக்கள் ஒவ்வொரு கருவிகளையும் யார் கண்டுபிடிச்சது, எந்த நாட்டில் கண்டுபிடிச்சான், யார் பயன்படுத்திக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற விவரம் தெரியாது. ஆக கண்டுபிடிச்சதெல்லாம் ஒருத்தன், அதுக்கு விழா கொண்டாடுறவன்லாம் ஒருத்தன், ஆயுதம் கண்டுபிடிச்சவன்லாம் வெளிநாட்டுக்காரன். ஆனால் ஆயுத பூஜை கொண்டாடுறது நம்ம நாட்டுக்காரன். நம்ம விளக்கமாறு தான் தினந்தோறும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். விளக்கமாறை வச்சு நம்ம பூஜை போடுவோமா? வாய்ப்பு இருக்கா? இல்லை. இதை தந்தை பெரியார் அவர்கள் இது ஒரு மூட பழக்கம், இந்த மூட பழக்கத்திலேருந்து தமிழக மக்கள், திராவிட மக்கள் விடுபடணும். நீ ஒரு இயந்திரையோ ஒரு மோட்டார் வாகனமோ ஒரு பொருளோ வச்சுதான் தினந்தோறும் பராமரிக்கணும். அது பிரேக் எப்படி இருக்குது, வாகனங்கள் கரெக்டாக இருக்கா, டயர் சரியாக இருக்கா, இதெல்லாம் பார்த்து ஓட்டணும். தினந்தோறும் பார்க்க வேண்டிய வேலை. இதுக்கு ஒரு நாள் பூஜை போட்டு கழுவி சுத்தம் பண்ணால் வேலை முடிஞ்சு போயிருமா? வாய்ப்பில்லை ராஜா. அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயுத பூஜை என்பது நீ கொண்டாடிக்கிட்டு இருக்க ஒரு பக்கம் அது இருந்தாலும் கூட, ஆனால் இதற்கான கருவிகளை கண்டுபிடித்தவர்களெல்லாம் வெளிநாட்டுக்காரர்கள், அவர்கள் கண்டுபிடிப்பது கிடையாது. ஆனால் ஆயுத பூஜையை நாம் கொண்டாடி கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னால் இது அறிவின்படி சரியானதா என்பதை இதற்கான பதிலை நீங்களே கேள்வியை உங்களிடமே விட்டு விடுகிறேன். ஆனால் அதே நேரத்தில் இன்னொரு செய்தியும் சொல்கிறேன். நீங்கள் ஆயுத பூஜை கொண்டாடி அந்த பூசணிக்காயை கொண்டு போய் ரோட்டில் உடைக்காதீங்க, விபத்துகள் ஏற்படுது. தயவு செய்து ரோட்டில் போட்டு உடைச்சி விபத்துகளை ஏற்படுத்தாதீர்கள் என்கிற பதிவினை இந்த பதிவிலே நான் பதிவிட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.